அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்றும் நம் நாடு நிகழ்ச்சியில் வெளியாகிய பத்திரிகைகளிலிருந்து செய்திகளை கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றோம். நேற்றைய தினம் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஒரு அரசியல் குழு கூட்டத்தை கூட்டியிருந்தது. ஊடகவியலாளர்கள் அனைவரையும் அழைத்திருந்தார்கள். நான் குறிப்பிட்டிருந்தேன், எல்லா ஊடகவியலாளரையும் வருகை தருமாறு அழைத்திருந்தார்கள். அந்த வகையில் நேற்றைய தினம் அவர்களது முடிவு அறிவிக்கப்பட்டது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு தங்களது ஆதரவை வழங்கப் போகின்றார்கள் என்று. ஆனால் ஆங்காங்கே கிடைக்கும் இடங்களில் ஏற்கனவே அவர்கள் கூறி வந்தார்கள், நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு அல்லது ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கப் போவதாக. எனவே அதை நேற்றைய தினம் உறுதிப்படுத்தியிருந்தார்கள். சாதாரணமான உறுதி அல்ல, 48 அம்ச புரிந்துணர்வுடன் சஜித்துக்கு ஆதரவு, 48 அம்ச புரிந்துணர்வுடன் சஜித்துக்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆதரவு. மனோ திகா பகிரங்கமாக அறிவிப்பு. தமது ஆதரவு வேட்பாளருக்கு தீர்க்கமாக அமையும் என்றும் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் 48 அம்ச நிபந்தனைகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி முழுமையான ஆதரவை வழங்க தீர்மானித்துள்ளது. கடந்த 2ஆம் தேதி 18 உறுப்பினர்களை கொண்ட எமது கூட்டணியின் உயர்பீடம் கூடி ஏகமனதாக இந்த தீர்மானத்தை எடுத்ததாக கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் நேற்று அறிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஆதரவை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு நேற்று கொழும்பு ஜானகி ஹோட்டலில் நடைபெற்றது. இதன் போது உரையாற்றுகையிலே அவர் இதனை தெரிவித்தார். இதில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர் பி திகாம்பரம், எம் உதயகுமார், வேலுகுமார் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று மலையக மக்கள் முன்னணியின் பிரதி தலைவர் ராஜாராம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மனோ கணேசன் அங்கு கூறுகையில், எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு, ஆம், சஜித் பிரேமதாசவுக்கு எமது பூரண ஆதரவை வழங்க வேண்டும் என கடந்த 2ஆம் தேதி நாங்கள் தீர்மானித்தோம். சரி, கடந்த 2020ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 415,000, அதாவது 4,15,000 வாக்குகளை பெற்றுக்கொண்டோம். குறிப்பாக நுவரெலியா, கொழும்பு, பதுளை, கண்டி, ரத்னபுர, கேகல, களுத்துறை, கம்பஹா என 8 மாவட்டங்களை உள்ளடக்கி இருந்தது. எனவே எமது கூட்டணியின் ஆதரவு என்பது ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே அமையும். ஜனாதிபதி வேட்பாளரின் வெற்றியை தீர்மானிக்கும் சக்தியாக உருவெடுத்துள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணி இம்முறை மலையக மக்கள் பரந்து வாழும் நுவரெலியா மற்றும் கிளிநொச்சி வரையிலான அனைத்து மாவட்டங்களிலும் 6 லட்சம் வாக்குகளை நிச்சயம் பெற்றுக் கொடுக்கும். இந்த ஆதரவு நிபந்தனைகளுடனே வழங்கப்படுகின்றது. 7 அத்தியாயங்களை கொண்டு 48 அம்சங்களை உள்ளடக்கிய புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் பூர்ண ஒத்துழைப்பை நல்குவதாக உறுதியளித்து தொடர்ந்து எமது ஆதரவை பகிரங்கமாக அறிவித்துள்ளோம். சரி, இந்த 48 அம்ச புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்று கூறும்போது இதிலே இளைய சமுதாயத்தினரின் வேலைவாய்ப்பு, கல்வி மற்றும் சுகாதாரம் உள்ளிட்ட வாழ்வாதார அபிவிருத்தி, காணி உள்ளிட்ட வீட்டுரிமை, மலையகத்திலிருந்து புலம்பெயர்ந்துள்ள மக்களின் வீட்டு பிரச்சனை, பெருந்தோட்ட மக்களின் வாழ்க்கை தர அபிவிருத்தி, அது மட்டும் இல்லாமல் மலையக மக்களை தேசிய நீரோட்டத்திற்குள் இணைத்துக் கொள்ளப்படல், இது போன்ற 48 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். சரி, நான் இப்படி வைத்துக் கொள்வோம். சஜித் பிரேமதாச எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுகின்றார் என்று ஒரு ஊகம் வைத்துக் கொள்வோம். வெற்றி பெற்றுவிட்டார். அதற்கு பிறகு பாராளுமன்றம் கலைக்கப்படும். அதற்கு பிறகு பாராளுமன்ற பொது தேர்தல் நடைபெறும். பாராளுமன்ற பொது தேர்தலிலும் இவர்களது ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணிக்கும் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த கோரிக்கைகள் எத்தனை நாட்களுக்குள் பூர்த்தி செய்யப்படும் என்பது இங்கு உள்ளடக்கப்படவில்லை. எவ்வளவு காலம் இதற்கு செல்லும்? 5 வருடங்கள் செல்லுமா? ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடம். அந்த 5 வருடத்திற்குள் அவர் செய்து முடிப்பாரா? அல்லது ஒரு 4 வருடத்திற்குள் செய்து முடிப்பாரா? அல்லது பதவி ஏற்ற உடனே 1 வருடத்திற்குள் செய்து முடிப்பாரா? இப்படியெல்லாம் கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். சாதாரணமாக இதற்கான கால அவகாசம் கேட்டிருக்கின்றார்களா? எவ்வளவு காலத்திற்குள் இதை செய்து முடிப்பீர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்டார்களா என்பது தொடர்பாக இதில் எந்த இடத்திலும் இல்லை. இதற்கான கால எல்லையை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். பொதுவாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் அல்லது 48 அம்ச கோரிக்கை என்று கூறும்போது அதற்கான ஒரு கால எல்லையை நாங்கள் வழங்க வேண்டும். இந்த கால எல்லைக்குள் நீங்கள் வழங்காவிட்டால் உங்களுக்கான ஆதரவை நாங்கள் வாபஸ் பெற்றுக்கொள்வோம், உங்களுக்கான ஆதரவை நாங்கள் வழங்கிய ஆதரவை மீள பெற்றுக்கொள்வோம் என்று ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே எங்காவது ஒரு மூலையில் இருக்கும். ஆனால் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் எந்த மூலையிலும் இல்லை. அதற்கு அவர்கள் மூளையுடன் வேலை செய்திருக்க வேண்டும். அப்படி மூளையுடன் வேலை செய்திருந்தால் ஒரு திகதியை, காலாவதியாகும் திகதியை போட்டிருக்கலாம். சரி, எப்படியோ எப்பொழுதுமே இது போன்ற வாக்குறுதிகள் அதை நம்பி அந்த வாக்குறுதிகள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும், ஐயா ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார் என்றெல்லாம் சொல்லி நாம் தொடர்ந்தும் வாக்களிப்போம். யாரை யாரையெல்லாம் யார் யாரெல்லாம் காட்டுகின்றார்களோ அவரவருக்கு எங்களுடைய வாக்குகளை மக்கள் அளிப்பார்கள். செய்வார், அவர் சொன்னால் செய்வார் என்று அளிப்பார்கள். அது அழிந்து விடக்கூடாது. சரி, எது எப்படியோ பெரமுனவின் வேட்பாளர் இன்று அறிவிக்கப்படுவார். சாகர காரியவசம் தெரிவிப்பு, பிரிந்தவர்கள் மீண்டும் இணைவார் என்கிறார்.
சரி, நாட்டின் நிறைவேற்று அதிகாரமுடைய 9வது ஜனாதிபதியாக மக்களால் நிச்சயம் தெரிவு செய்யப்பட உள்ள பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் இன்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுவார் என்று பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் உத்தியோகபூர்வமாக இன்று அறிவிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. எது எப்படியோ நேற்றைய தினம் இதுவரை நம்பப்பட்டு கொண்டிருந்த அல்லது இதுவரை இவர்தான் ஜனாதிபதி வேட்பாளர் என்று ஊடகங்களும் மக்களும் நம்பிக்கொண்டிருந்த, என அவரே கூறினார், நான் தயாராக இருக்கின்றேன், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்னை ஏற்றுக்கொண்டால் நான் ஜனாதிபதி வேட்பாளராகின்றேன் என்று கூறிய தொழிலதிபர் தம்மிக பெரேரா நேற்றைய தினம் பின்வாங்கினார். இல்லை, இது பல காரணங்கள், என்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக நான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவில்லை, நீங்கள் யாரையாவது போட்டியிட வைங்கள், என்னை விட்டுருங்க சார் ப்ளீஸ், இதுக்கெல்லாம் நான் சரி வர மாட்டேன், இல்லை இதுக்கெல்லாம் சரி வர மாட்டேன் என்று அவர் சொல்லவில்லை. ஜனாதிபதி வேட்பாளர் ஆக போட்டியிடுவதற்கு எனது தனிப்பட்ட காரணங்கள் இடம் கொடுக்கவில்லை என்று விலகிவிட்டார். அப்போ அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் போட்டு அல்லது மொட்டு கட்சியிலே யார்? ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் யார்? வேறு கதையே இல்லை, நாமல் ராஜபக்ச. பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ரணிலுக்கு ஆதரவாக 102 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் இன்று அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அந்த கட்சியின் மேலும் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக தம்மிக பெரேரா நியமிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் இறுதி நேரத்தில் அதில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை வேட்பாளராக களமிறக்க பெரும்பான்மையானோர் விரும்புவதால் அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கான பொதுஜன பெரமுன கட்சி எம்பிக்களின் ஆதரவு மேலும் அதிகரித்து வருகிறது. இதன்படி ரத்னபுரி, பொலனறுவ மற்றும் அம்பார உட்பட மேலும் சில மாவட்டங்களை பிரதித்துவம் செய்யும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறு ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். சரி, இப்போ என்ன பிரச்சனைண்டா, ஏற்கனவே இவங்க ஒரு பிளான் ஒன்று வச்சுருந்தாங்க. என்ன பிளான் என்று சொன்னால், முதலாவதாக நாங்கள் பாராளுமன்ற தேர்தலை வைப்போம். இதுதான் பசில் ராஜபக்ச அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் பல பேச்சுவார்த்தைகளின் போது கேட்டுக்கொண்ட விடயம். நாங்கள் முதலாவதாக பாராளுமன்ற தேர்தலுக்கு செல்வோம், ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பாராளுமன்றத்தை கலைத்துவிட்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு செய்வோம். அந்த பாராளுமன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுன கட்சியை இருந்து பிரதமர் வேட்பாளராக நாமல் ராஜபக்சவை இறக்குவோம், நாமல் ராஜபக்சவை வெற்றி பெற வைப்போம்.
அதற்கு பிறகு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவோம். அப்போது நாமல் ராஜபக்சவுக்கு கிடைத்த அந்த ஆதரவும் பொதுஜன பெரமுன அரசாங்கத்தோடும் நாங்கள் ஜனாதிபதியாக உங்களை நாங்கள் தெரிவு செய்யலாம். எனவே இதற்கு நீங்கள் சம்மதம் தெரிவிக்கின்றீர்களா என்று கேட்டதற்கு ரணில் விக்ரமசிங்க இல்லை, முடியாது, இப்போதைக்கு ஜனாதிபதி தேர்தல் தான் நடத்த வேண்டும், பாராளுமன்றம் தேர்தல் நடத்த முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். எனவே பல சந்தர்ப்பங்களில் ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் கூட அத்தனை பேச்சுவார்த்தைகள் திருமணத்திற்கு முதல் நடந்திருக்காது. அதுபோன்று அத்தனை பேச்சுவார்த்தைகள் நடந்தது பசில் ராஜபக்சவுக்கும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கும். எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வெற்றி அளிக்கவில்லை. ஏனென்றால் பசில் கேட்டது முதலில் பாராளுமன்ற பொது தேர்தல், ஆனால் ஜனாதிபதி கூறியது இல்லை, ஜனாதிபதி தேர்தல் தான் நடக்க வேண்டும். ஆகவே பிளவடைந்தது. அப்பொழுது கூறினார்கள் இல்லை, மஹிந்த ராஜபக்சவிடமே கேட்டார்கள், நீங்கள் நாமல் ராஜபக்சவை களமிறக்க தயாராக இருக்கின்றீர்களா? இல்லை, அவருக்கு இன்னும் வயது இருக்கிறது, அவர் இன்னும் அனுபவம் பெறவில்லை, அவருக்கு இன்னும் பல ஆண்டுகள் அவர் அனுபவம் பெற வேண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவதற்கு என்று கூறிய மஹிந்த ராஜபக்ச கூட இந்த முடிவுக்கு சம்மதித்தாரா என்று தெரியாது. ஆனால் இதுவரை கிடைத்த தகவல்களின்படியும் இன்று சிங்கள பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய தலைப்புச் செய்திகளின்படியும் மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ச களமிறக்கப்படுவார் என்று கூறப்படுகின்றது. எது எப்படியோ நாம் அடுத்த செய்தியை பார்க்க போகின்றோம். அடுத்த செய்தியாக தமிழர்களின் வாக்குகளை பெறுவதற்கான குண்டு மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் குறித்து வீரவன்ச சபையில் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்காகவே மாகாண சபை தேர்தல்கள் திருத்த சட்டம் மூலம் வாக்கு குண்டாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தால் வடக்கில் வாழும் சிங்கள முஸ்லிம் சமூகத்தினர் பாதிக்கப்படுவார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமர்வின் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran மாகாண சபை தேர்தல் திருத்த சட்ட மூலத்தை இரண்டாம் வாசிப்புக்காக சபையில் முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஒழுங்கு பிரச்சினையை முன்வைத்து உரையாற்றிய விமல் வீரவன்ச மாகாண சபை தேர்தல் நல்லாட்சி அரசாங்கமே காலவரையறையின்றி பிற்போட்டது. ஜனாதிபதி தேர்தலுக்கு தேதி அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடைபெற உள்ளது. இவ்வாறான நிலையில் மாகாண சபை தேர்தலுக்கு திருத்த சட்டமூலத்தை கொண்டு வருவதன் உண்மை நோக்கம் என்ன? மாகாண சபைகளின் முதலமைச்சரின் விருப்பத்திற்கு அமைய மாகாண ஆளுநரை நியமித்தல், போலீஸ், காணி மற்றும் சுற்றுச்சூழல் தொடர்பான நியதிகளை இயற்றிக்கொள்ள முடியும். மாகாண சபை சட்டம் உருவாக்கப்பட்ட போது அதற்கு பாதுகாப்பாக உருவாக்கப்பட்ட ஏற்பாடுகள் அனைத்தும் இதனால் நீக்கப்படும். தமிழ் தேசிய கூட்டமைப்பினரின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்காகவே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மாகாண சபை தேர்தல்கள் சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டுள்ளது. உண்மைதான். இப்போ யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த சஜித் பிரேமதாச, யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த அனுரகுமார திசாநாயக்க இவர்கள் வந்து தமிழ் கட்சிகளிடம் கூறினார்கள், 13 நடைமுறைப்படுத்துவோம், 13 பெற்றுத் தருவோம், போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களை வழங்குவோம் என்று கூறினார்கள். அவர்கள் கூறினார்கள், ஆனால் அவர்களால் நடைமுறைப்படுத்த முடியாது. காரணம், அவர்கள் தற்போது பதவியிலும் இல்லை, அதை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அதிகாரத்திலும் இல்லை. ஆனால் அதை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் ரணில் விக்ரமசிங்க தற்போதைய ஜனாதிபதி. எனவே தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பதன் மூலமாக அதனை பெற்றுக்கொள்ள முடியும். இதனை இப்படி நான் கூறவில்லை, இப்படி கூறியது ஜனாதிபதி சட்டத்தரணியும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய எம்.எஸ். சுமந்திரன் அவர்கள். சுமந்திரன் தான் இப்படி சொல்றாரு, ஜனாதிபதியிடமே நான் இது தொடர்பாக பேசினேன், அதாவது உங்களது இரு எதிரிகளாக அல்லது உங்களது பிரதான எதிரிகளாக போட்டியிட போகும் இருவர் தான் சஜித் பிரேமதாசும் அனுரகுமார திசாநாயக்கவும். இவர்கள் இருவருமே தற்போது யாழுக்கு சென்று யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய, யாழில் இருக்கக்கூடிய வடகிழக்கு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தமிழ் கட்சிகளின் தலைவர்களையும் சந்தித்து தெளிவாக கூறிவிட்டார்கள், நாங்கள் 13 பெற்றுத் தருவோம் என்று. ஆனால் நீங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கின்றீர்கள், ஜனாதிபதியாக இருக்கின்றீர்கள், எனவே உங்களால் முடியும் என்று கூறியதற்கு ஜனாதிபதி இப்படி ஒரு யோசனையை முன்வைத்திருக்கின்றார். முதலிலே நீங்கள் களமிறங்கி இரண்டாவது வாசிப்புக்காக பாராளுமன்றத்தில் அதை முன்வையுங்கள், அதற்கு பிறகு பார்ப்போம் என்று. ஆனால் இப்பொழுது எதுவாக இருந்தாலும் 113 பேரின் ஆதரவு தேவைப்படும். பார்ப்போம் இனி என்னென்னலாம் நடக்கப் போகின்றது என்று. சரி, எப்படி இருக்கும்போது அதற்கு விமல் வீரவன்ச எதிர்க்கிறார், அது வேறு கதை. அவர்கள் எப்போதும் எதற்கும் எதிர்ப்பவர்கள், இதற்கு எதிர்க்காமல் விட்டால்தான் ஆச்சரியமாக இருக்கும். சரி, ஜனாதிபதிக்கு ஆதரவா திருமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் மறுப்பு. திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தினால் எடுக்கப்படாத ஒரு தீர்மானத்தை எடுக்கப்பட்டதாக கூறி திருமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஆதரவு ஜனாதிபதிக்கு என்னும் தலைப்பிட்டு மக்களை பிழையாக வழிநடத்துகின்ற வகையில் வெளியிட்டுள்ள செய்தியானது மிகவும் பாரதூரமான விடயமாகும் என்று திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சபருல்லா தெரிவித்துள்ளார். அதாவது பத்திரிகைகளில் வெளிவந்த செய்திகளை மேற்கோள் காட்டி திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாக கூறியது தவறான விடயம், பொய்யான தகவல், அவ்வாறு நாங்கள் ஆதரவு வழங்கவில்லை. சரி ஐயா, நீங்கள் சும்மா பொய்யெல்லாம் எழுதாதீங்க, நாங்கள் அப்படி ஆதரவு வழங்கவில்லை என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஏதோ அப்படிதான் நானும் வாசித்தேன், அப்படித்தான் பத்திரிகையிலும் வந்திருந்தது கடந்த இரு தினங்களுக்கு முன்னதாக. சரி, பார்ப்போம். இப்படியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும்போது நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. கட்டுப்பணம் செலுத்தினார் அனுரகுமார திசாநாயக்க. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க சார்பில் நேற்று செவ்வாய்க்கிழமை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான வீரகேசரி பத்திரிகையில் 7ஆம் பக்கத்தில் அந்த செய்தி தொடர்கிறது. விஜிதேரத், கலாநிதி ஹரிணி அமரசூரிய, அந்த கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட பலரும் இதன் போது தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சென்று அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரிலே கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றார்கள். இதுவரை 18ஆக உயர்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதில் இருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தலுக்காக போட்டியிடப் போகின்ற ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை 18ஆக உயர்கிறது. கட்டுப்பணம் இதுவரை 18 பேர் செலுத்தியிருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் எத்தனை பேர் செலுத்தப் போகின்றார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, இப்படி கட்டுப்பணம் செலுத்துவதை பார்த்தோம். அடுத்ததாக பங்களாதேஷ் நாட்டின் தற்போதைய நிலைமை எப்படி இருக்கின்றது? டாக்கா தலைநகர் வளமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றது. அங்கே தற்போது கொஞ்சம் நிலை சுமூகமாக இருந்தாலும் கூட அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் இந்து ஆலயங்கள் மீது தங்களது கைவரிசையை காட்டியிருக்கிறார்கள். பங்களாதேஷ் பாராளுமன்றம் கலைப்பு, இந்து ஆலயங்கள் வீடுகள் மீது தாக்குதல், பலியானவர்கள் தொகை 400ஆக உயர்வு. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தனக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் தீவிரமடைந்த நிலையில் பதவி விலக வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளாகி நாட்டை விட்டு வெளியேறிய ஒரு நாள் கடந்த நிலையில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி அலுவலகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில்தான் இந்து ஆலயங்கள், வீடுகள், வர்த்தக நிலையங்கள் தாக்கி சூறையாடப்பட்டன. ஷேக் ஹசீனா வெளியேறிய நிலையில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை நாடெங்கிலும் இடம்பெற்ற வன்முறைகளில் அந்நாட்டின் குறைந்தது 27 மாவட்டங்களில் இந்து மதத்தவர்களது வீடுகளும் வர்த்தக நிலையங்களும் தாக்கி சூறையாடப்பட்டுள்ளன. அத்துடன் இந்துக்கள் பலரும் தாக்கப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் டாக்காவில் உள்ள இந்திய கலாச்சார நிலையம் கும்பல் ஒன்றால் தாக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடெங்கிலும் உள்ள இந்து ஆலயங்களும் சேதங்கள் விளைவிக்கப்பட்டுள்ளன. டாக்காவின் தான்மோண்டி பிரதேசத்தில் உள்ள இந்திரா காந்தி கலாச்சார நிலையமும் தாக்கி சேதமாக்கப்பட்டுள்ளது. இதற்கு விமர்சனம் சொல்வதற்கொன்றும் இல்லை. சரி, இப்படி இருக்கும்போது அடுத்ததாக மற்றும் ஒரு செய்தியை பார்க்கின்றோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் என்பது நேரத்தை வீணடிக்கும் ஒரு செயல் என்று பிள்ளையான் சொல்றார். தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி நேரத்தை வீணடிக்கும் செயல், ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவிப்பு. அதாவது வடக்கு கிழக்கில் நடைமுறை சாத்தியமற்ற தீர்மானங்களுக்காக சில தலைவர்கள் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் பொது வேட்பாளர் விவகாரமும் அவ்வாறு நேரத்தை வீணடிக்கும் செயற்பாடே. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது தமிழ் மக்களின் நம்பிக்கை மேலெழுந்துள்ளதாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்தார். ஐயா, நேரத்தை சும்மா வீணடிக்காதீங்க ஐயா, நீங்க நேரத்தை வீணடிக்காதீங்க. இன்று மட்டுமில்லை, எப்போதும் உங்களோட வேலையே இந்த நேரத்தை வீணடிக்கிறது. இப்படி நான் சொல்ல இல்லை, சந்திரகாந்தன், சிவனேசதுரை சந்திரகாந்தன் ராஜாங்க அமைச்சர் சொல்றார். சரி, இன்னும் ஏராளமான செய்திகளை பார்க்க வேண்டியிருக்கின்றது, பேச வேண்டியிருக்கின்றது, சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு முதல் ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் ஒரு சிறு விளம்பர இடைவேளை. நாடு தொடர்கிறது. இந்த நிலையில் சம்பள அதிகரிப்பை பெற்றுக் கொடுப்பேன், 12ஆம் திகதி நிர்ணய சபையுடன் பேச்சென்கிறார் ஜீவன். பெருந்தோட்ட மக்களின் சம்பள விவகாரம் குறித்து எதிர்வரும் 12ஆம் திகதி சம்பள நிர்ணய சபையுடன் கலந்துரையாட உள்ளோம். நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுப்போம். வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். சம்பள விவகாரத்தை கொண்டு அரசியல் செய்யவில்லை என்று நீர்வளங்கள் வடிகாலமைப்பு தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். குறுகிய காலத்தில் நாடு மீட்சி பெற்றுள்ளது, முழுமையாக வளமைக்கு திரும்பிவிட்டோம் என்று குறிப்பிடவில்லை. இருப்பினும் 2022ஆம் ஆண்டு சூழலுக்கு மீண்டும் செல்லப்போவதில்லை என்பதை குறிப்பிட்டுக் கொள்ள முடியும் என்று ஜீவன் தொண்டமான் கூறும்போது, அதே வீரகேசரி பத்திரிகையில் இவர் தமிழ் முற்போக்கு கூட்டணியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலகராஜ், மயில்வாகனம் திலகராஜ் சொல்கின்றாரு, வர்த்தமானியை மட்டுமே வெளியிட்டிருக்கக்கூடிய மலையக வாக்குகளால் அமைச்சரானவர் வர்த்தமானிகளை மட்டுமே வெளியிடுகிறார், திலகராஜ் சுட்டிக்காட்டு என்று திலகராஜ் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சரி, இப்படி இருக்க நேரம் மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதியின் ஆதரவுடன் அல்லது அவரது அனுமதியுடன் தான் நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குகின்றோம். மஹிந்தவின் அனுமதியுடனேயே ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு, அமைச்சரவை பேச்சாளர் தகவல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அனுமதியுடனேயே தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க தீர்மானித்துள்ளோம். நாட்டுக்காக நாம் எடுத்த இந்த தீர்மானத்துக்கு மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்தார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசும்போதுதான் அவர் இவ்வாறு தெரிவிக்கிறார். நாம் அனைவரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களாகவே செயற்படுகின்றோம். நாம் அரசியல் ரீதியாக நாடு மீண்டும் வீழ்ச்சியடையாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேசிய நிகழ்ச்சி நிரல் மற்றும் தேசிய வேலை திட்டம் சட்டமாக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதியை மீண்டும் தெரிவு செய்வதற்காக அவருக்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்துள்ளோம். இது பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அனுமதியுடனேயே நாங்கள் ஆதரவு வழங்குகின்றோம் என்று அவர் கூறுகிறார். இப்படி இருக்கும்போது கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினரும் அதே போன்று மகளிர் அணியின் செயற்பாட்டாளராகவும் இருந்த, ஐக்கிய மக்கள் சக்தியின் மகளிர் அணி செயற்பாட்டாளராகவும் இருந்த உமா சந்திர பிரகாஷ் வடமாகாண அமைப்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண பிரதான அமைப்பாளராக திருமதி உமா சந்திர பிரகாஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச இவருக்கான நியமன கடிதத்தை நேற்று முன்தினம் கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்திலே வைத்து வழங்கினார். திருமதி உமா சந்திர பிரகாஷ் ஐக்கிய மகளிர் சங்கத்தின் பிரதி தலைவியாகவும் எதிர்க்கட்சித் தலைவரின் வடமாகாண ஒருங்கிணைப்பு செயலாளராகவும் பதவி வகித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்கும்போது நேற்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தனது 94வது அகவையில் காலடி எடுத்து வைத்தது. அது சம்பந்தமான நிகழ்வு நேற்று அங்கு நடைபெற்றது. அதன் புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது. வீரகேசரி நாளிதழின் 94வது அகவையை முன்னிட்டு கொழும்பு கிராண்ட் பாஸ் தலைமை அலுவலகத்தில் நேற்று விசேட வைபவம் இடம்பெற்றது. நிகழ்வில் முகாமைத்துவ பணிப்பாளர் குமார் நடேசன், பிரதம நிறைவேற்று அதிகாரி எம் செந்தில்நாதன், ஊழியர் நலன்புரி சங்கத்தின் தலைவி திருமதி பிரேமா தயாபதி ஆகியோரும், அதே போன்று தேசிய கொடி உட்பட கொடிகளை ஏற்றி வைப்பதையும் நிகழ்வில் முகாமைத்துவ பணிப்பாளர் பிரதம நிறைவேற்று அதிகாரி வீரகேசரி நாளிதழ் மற்றும் வார இதழ் ஆசிரியர் ஸ்ரீகஜன், செய்தி பணிப்பாளர் ஆர் பிரபாகரன் ஆகியோர் உரையாற்றுவதையும் இடம்பெற்ற கலை நிகழ்வுகளையும் நிறுவனத்தின் உத்தியோகத்தர்களின் ஒரு பகுதியினரையும் படத்தில் காணலாம் என்று சுஜீவகுமார் மற்றும் எஸ் எம் சுரேந்திரன் ஆகியோரின் படங்கள் இன்று வீரகேசரி பத்திரிகையிலே வெளியாகி இருக்கின்றது. அடுத்ததாக மற்றும் ஒரு செய்தியை பார்க்க போகின்றோம். இன்று 27 வருட ஏக்கத்தை போக்குமா இலங்கை? இந்தியாவுக்கு எதிராக கொழும்பு ஆர் பிரேமதாச விளையாட்டரங்கில் இன்று புதன்கிழமை நடைபெறவுள்ள மூன்றாவதும் கடைசியுமான சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றும் முனைப்புடன் இலங்கை களமிறங்க உள்ளது. இந்தியாவுக்கு எதிராக 1997 நடைபெற்ற 3 போட்டிகள் கொண்ட தொடரை 3-0 என்ற ஆட்டக்கணக்கில் இலங்கை கடைசியாக கைப்பற்றியது. அதன் பின்னர் இந்தியாவுக்கு எதிரான சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் வெற்றி பெற முடியாமல் இருக்கும் இலங்கை 27 வருடங்களாக நீடிக்கும் வெற்றிக்கான ஏக்கத்தை போக்கிக் கொள்ள இன்று முயற்சிக்க உள்ளது. 27 வருடங்கள் ஒரு ஒன் டே அல்லது ஒரு நாள் தொடரை கைப்பற்றி 27 வருடங்கள் ஆகிவிட்டது. சரி, அப்போது நான் நினைக்கின்றேன் 96 என்றால் சனத் ஜெயசூரிய, அர்ஜுன ரணதுங்க, அரவிந்த் டி சில்வா, ரஷான் மானாம, அசங்க குருசிங்க இவர்களது காலப்பகுதி. சரி, இப்படி இருக்கும்போது அடுத்ததாக மற்றும் ஒரு செய்தியை பார்ப்பதற்கு முதல் இன்று சிங்கள பத்திரிகைகளில் வெளியாகிய செய்திகளை தமிழில் பார்க்க போகின்றோம். சிங்கள பத்திரிகைகளில் வெளியாகிய செய்திகள் பெரும்பாலும் இன்றைய எல்லா சிங்கள பத்திரிகைகளின் தலைப்புச் செய்திகளுமே சொல்கின்றது நாமல் ராஜபக்சவின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட போகும் செய்திதான். முதலாவதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையை பார்க்கலாம். லங்காதீப பத்திரிகையில் இவ்வாறு செய்தி வெளியாகி இருக்கிறது. ජනාධිපතිවරණයට පෝට්ටුවෙන් නාමල් ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ ජනාධිපති අපේක්ෂකයා ලෙස එම පක්ෂයේ ජාතික සංවිධායක නාමල් රාජපක්ෂ මහතා ඉදිරිපත් කිරීමට පක්ෂයේ මධ්‍යම කාරක සභාව තීන්දුව කළ බව හිටපු අමාත්‍ය බසිල් රාජපක්ෂ මහතා ප්‍රකාශ කළේය. அதாவது நேற்று நடந்த மத்திய குழு கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக பசில் ராஜபக்ச அறிவித்திருப்பதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தயாராகின்றார் என்ற செய்தி. அடுத்ததாக இன்றைய அத பத்திரிகையிலே பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். පොට්ටුවේ ජනාධිපති අපේක්ෂකයා නාමල් ධම්මික ජනාධිපති සටනින් ඉවතට ජනාධිපති போட்டியிலிருந்து தம்மிக்க வெளியேறிவிட்டார். போட்டுவ மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் පෞද්ගලික හේතුවක් මත සඳහන් කළ ඉවත් වන්නේ ඇත්තේ පෝට්ටුවේ මන්ත්‍රී අතිබෞත්තර ජනාධිපති රනිල්ට සහාය දීම නිසයි. அதாவது தனிப்பட்ட காரணங்களால் போட்டியிலிருந்து தம்மிக்க பெரேரா விலகினாலும் கூட பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அதிகமான மொட்டு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு தங்கள் ஆதரவை வழங்குவதும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. அடுத்ததாக இன்றைய அருண பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். ජනාධිපති අපේක්ෂත්වය ගන්න ධම්මික බෑ කියයි. ஜனாதிபதி வேட்பாளராக தன்னை நியமிக்க தம்மிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். ලිපිය පෝට්ටුවේ ලේකම්ට යවයි கடிதத்தை மொட்டு கட்சியின் செயலாளருக்கு அனுப்பினார் தொழிலதிபர் தம்மிக பெரேரா என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது இன்றைய அருண பத்திரிகையில். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகின்றோம் இன்றைய தினமின பத்திரிகையில் தம்மிக பேக்கியை தம்மிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். போட்டு அபேட்சகையா நாமல்து கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். மொட்டு கட்சியின் வேட்பாளர் நாமலா என்ற கேள்வியை தினமின பத்திரிகை இன்று பிரதான தலைப்பு செய்தியாக கேட்டிருக்கிறது. அடுத்ததாக இன்றைய திவைன பத்திரிகையை பார்க்கலாம். හිරේ සිටි විපක්ෂ නායිකාව නිදාස් අනුරට ඇපබදි, அதாவது சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பங்களாதேஷின் எதிர்க்கட்சி தலைவி காலிதா ஜியா அவர்கள் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் பார்லிமென்துவாத் விசுருவாய் அதாவது பாராளுமன்றமும் கலைக்கப்பட்டுள்ளதாகவும் அமுதாவ பாலனைய எப்பா அரகல கருவான் கியாய் அதாவது இராணுவ ஆட்சியும் வேண்டாம் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறியிருக்கின்றார்கள். திகா மனோ ராதா சாய சஜித் என்றும் இன்றைய திவைன பத்திரிகையின் முன்பக்கத்திலே வெளியாக இருக்கின்றது. மனோ கணேசன், திகாம்பரம் ராதாகிருஷ்ணன் ஆகியோரது ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு நன்றி. இன்றும் ஏராளமான செய்திகளை உங்களுக்கு ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியிலே கொண்டு வந்தோம். இன்றும் நம் நாடு நிகழ்ச்சியில் கவின் சாந்த் தயாரிப்பில் உதவியிருந்தார். மற்றும் ஒரு ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.